வணக்கம் உறவுகளே, மற்றும் சீரியல் பற்றிய முக்கிய அப்டேட் ஒன்று. என்ன சீரியலை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, பாக்கியலட்சுமி சீரியல் இன்றைய எபிசோட்ல ஈஸ்வரியும் எழிலும் பேசிக் கொண்டிருக்க பாக்கியா நீ வீட்டை விட்டு வெளியே போ எழில் என்று சொல்கிறார். அனைவரும் வேண்டாம் என்று தடுத்தும் பாக்கியா முடிவில் உறுதியாக இருக்கிறார். அப்பவும் ஈஸ்வரி அமிர்தாவையே குறை சொல்லி திட்டுகிறார். பாக்கியா உனக்கு நான் சொல்றது புரியலையா, நீ வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்ற என்றும் மறுபடியும் எழிலை சொல்லுகிறார். ராமமூர்த்தி யாரும் எங்கும் போக தேவையில்லை என்று ஈஸ்வரியை அடக்கி ரூமுக்குள் கூட்டி செல்கிறார். மறுபக்கம் ஈஸ்வரிக்கும் ராமமூர்த்திக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்படுகிறது. அவ என்ன பேசினப்போ யாரும் எதுவும் கேட்கல, ஆனா நான் பேசுவதுதான் தப்பு என்று ராமமூர்த்தியிடம் சொல்லி அழுகிறார் ஈஸ்வரி. ஈஸ்வரி பாக்கியா சொன்னதை நினைத்து யோசித்துக் கொண்டிருக்க மறுபக்கம் பாக்கியாவிடம் செழியன், ஜெனி, இனியா என அனைவரும் போக வேண்டாம் என்று சொல்லுங்கள், நீங்கள் சொன்னால் எழில் போக மாட்டான் என சொல்லுகின்றன. அமிர்தா எழிலிடம் வந்து மன்னிப்பு கேட்க நீ எந்த தப்பும் பண்ணல, என்னால தான் எல்லா பிரச்சனையும் என்று சொல்கிறார். செழியன் பாக்கியாவிடம் கெஞ்சி கேட்டும் பாக்கியா எதுவும் பேசாமல் இருக்க ஈஸ்வரி ஒரு பக்கம் வீட்டை விட்டு வெளியே எழில் போகக்கூடாது என்று நினைத்து வருத்தப்படுகிறார். எழில் அடுத்த முடிவு என்ன, குடும்பத்தினர் என்ன சொல்ல போகிறார்கள் என்று இன்றைய எபிசோட்ல பார்த்து தெரிந்து கொள்ளலாம். யாரெல்லாம் இந்த எபிசோட் பார்த்தீங்க, ஸோ இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.